அத்தர்கள் ஆயிரம் யாவையும் பிடிப்பேன். அவனுக்கு சில அடைப்பேன். அத்தத்துக்கு வலையில ஆயிரத்தி அனுப்புவேன். அத்தத்துக்கு வலையில ஆயிரத்தி அனுப்புவேன். ஆண்டவன் நம்மளே பாதம் வந்தாரு அன்றார் வருகிற
பலசாலி.
நானே நானே
அண்டப்ப தண்டில பரவாக்கை போல பண்டால ஈராடு கண்டுதான்
அதுக்கவே
அண்டப்ப தண்டில பரவாக்கை போல பண்டால ஈராடு கண்டுதான்
அதுக்கவே
எட்டு செயல்களை யாவல் புரியவன் எட்டு செயல்களை யாவல் புரியவன் எதைப்ப உண்டுவா மதிக்கணும் மதிப்பான் கண்டுவார் வருகிற
பலசாலி.
நானே பூரணானே.
சமான்
அந்த மகிழ
கண்டவர கதி கலங்கு.
கொண்டையதன் வீரத்தால் வளரும் செடி கோட்டி மலைகளால் மனிதவிட புறம் கொண்ட வலிமையினாலும் உறுதிமிக்க பலத்தினாலும் இந்த ஆணையால் சூடப்பட்ட தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன்
ராவணேஸ்வரன் பெயரோடு
குறையாதும் இல்லாமல்
நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன். டேய், வரவா?
என்ன வந்து படிக்கிற என்ன வந்து படிக்கிற
அடங்குவா நீ அடிங்கோன்னு ஏடா சப்ப
ஆச்சப்பா
தவறாத்துக்காத. நீ அடிச்சு அடிச்சு இந்த சப்ப வர மாதிரி
செப்ப வரல செப்ப வரல என்னடா பறிக்கிற?
உலக.
இறங்க பூனை காசு இல்லையா நீ?
யார் யார் போன காசு? யார் யார் யாரா போன காசு?
டேய்
என்ன என்ன மறிக்க என்னடா மறிக்கிற? என்ன மறிக்கிறாய்?
அடிச்சு நடப்பியா நீ?
படி பலு குடு
ஏய்,
சொல்லுன
என்னங்க அது ஏஜமா, அது ஏஜமா கேக்குறேன்.
என்ன நேரம்? ஏழுடா அதுதான் சொல்ற.
எங்க அம்மாளுக்கு எங்க அப்பனை பிறந்த நானும் எங்க ரத்த பெருமைங்க.
ரத்த பரவே
நானும் எங்க அப் எங்க அம்மாளுக்கு எங்க அப்பனுக்கு பிறந்த நானும் எனது அண்ணனும் ரத்த பெருமைங்க.
ரத்த பரவே.
ஏய் நானும் எங்க அண்ணன் ஒட்டி
ம்
ஏன்
போட்டு டாக்டர் எங்களை வெட்டி எடுத்தாருங்க.
அதுக்கு மேல கோப்பம் மூச்சு பண்ணலையா?
இல்ல அதுங்காட்டி போய் வந்துருச்சான்.
ஏய் ஓதி வச்சா
நீங்க மாயான் கலர்றா ரெட்ட பெரியவங்க.
ம்
நானும் எங்க அண்ணன் ஒட்டி போடுறோம் டாக்டர் எங்களை வெட்டி எடுத்தாரு.
வெட்டி ஆத்தாரு.
இப்ப நான் பாரதி எப்படி கேட்கறேன்? சும்மா விட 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 திடீர் திடீர்னுங்கிறேன்.
வேட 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 இருக்க.
ஆனா என் கூட பிறந்த அண்ணக்காரன் இது நீ பார்த்ததே கிடையாது.
ஏய் எப்படி இருக்க நீ?
அப்ப நான் வேட வேட வேடன்னு
வேட வேட இன்னி வேற நாளைக்கு வந்துக்கிற.
இன்னைக்கு நாளைக்கு என்ன தூக்கி மூடுறாங்க.
படையன சொல்றா. ம்
கடை வேணுங்கிறங்க.
ம்
ஆனா என் கூட பிறந்த அண்ணங்காரனை இதுவரையும் பார்த்ததே கிடையாது.
நான் பாக்குறேன் ஒண்ணு.
அவன் நல்லா போத்த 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 போத்தன்னு ஒன்னாட்டம் பொத பானியாட்டம் இருப்பான்.
என்ன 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 மறக்காவா?
உங்களை மாதிரி நல்லா பாட்டஞ்சாட்டமா இருப்பான்னு சொல்ல வந்தாங்க.
ரெடியா?
ஐயா ஐயா சிரிக்காது எஜமா, சிரிக்காது.
ஏண்டா?
நீ சிரிச்சாயா சூத்து பத்திங்க
ஏய்
சொல்லு.
எஜமா.
ம்
அவன் மட்டும் எதனால அவ்வளவு குண்டாகிறான்னு கேட்டீங்கன்னா, நான் நான் எப்ப எங்க அம்மாவோட பால் குடிக்க போனாலும் என்ன புடிச்சு தட்டு புடிச்சு தட்டு பால் குடிப்பான் எஜமா.
ஏன் அவன் அப்படி இருக்கான்? நீ ஏன் விட விட இருக்க? பாடுறா டேய் உன்ன
இது வரைக்கும் நான் புள்ளையா போறது தாய்ப்பாலே குடிச்சது கிடையாதுங்க.
தாய்ப்பாலே சாப்பிட்டது கிடையாது.
நான் புட்டி பால் தான் குடிச்சு கிடக்குறேன்.
முட்டி பால் தான் சாப்பிடுறியா?
ஆனா என் அண்ணங்காரன் மொத்த பால் அவனே தான் குடிச்சு கிடக்குறான். இதனால நான் என்ன பண்ண, ஒரு நாள் மனம் வந்து கெட்டி ஐந்து யோசனை பண்றேன். என்னடா நம்ம இந்த சின்ன வயசுல தாய்ப்பால பங்கு தர்றாரு, பிற்காலத்துல சொத்து தர்றாரு வந்தா நம்மளுக்கு பங்கு கொடுப்பானா
ம் ஆமாடா. ஏ இப்போ யோசனை பண்ற
அப்படின்னு யோசனை பண்ணுங்க. சம்பர்ரா ஜிலேபி வாங்க அப்படின்னு யோசனை பண்ணுங்க.
ம்
அந்த நேரத்துல என்னுடைய குலதெய்வம் படவெட்டு ரேணுகாம்பாள் எனக்கு நல்ல புத்தி கொடுத்தாங்க.
ஓ என்ன புத்தி கொடுத்தா
கூட வந்து அண்ணங்காரனை சாவடிச்சிடணும்.
அப்படின்னு யார் கொடுத்தது புத்தியா?
படவெட்டு ரேணுகாம்பாள்
படவேடு ரேணுகாம்பாள்
நல்ல புத்தி கொடுத்தாங்க.
என்ன புத்தி கொடுத்தா?
கூட வந்து அண்ணங்காரனை சாவடிச்சிடணும்னு
ஆடா போயிட்டே அண்ணன் சாவடிக்கல மாட்டாடா.
இத மனசில் நினைச்சு நிலைக்க வீட்டுக்கு போனேங்க. எங்க வீட்டுல எலி மருந்து இருந்தது. அதை எடுத்து விளக்கெண்ணெய் ஊத்தி நல்லா கொ குழைச்சு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி மேல எங்க அம்மா தூங்கிட்டு பிறகு குழைச்ச எலி மருந்து எது போய் பால் குடிக்கிற இடத்துல தடவிட்டு வந்துட்டேன்.
கோயிச்சு ஆ கோயிச்சு யாரு தடை வந்து?
நான் தான்.
நீ தடவிட்ட.
ஏய், எதனால அங்க தடவுன?
ஆடா பாய்ங்க டேய். உங்க அண்ணனை சாவடிக்கிறதுக்காக.
ஏன் எப்ப இருந்தாலும் எங்க அண்ணன் தானே போய் பால் குடிக்க போறான், நானா பால் குடிக்க போறேன்,
ஆமாடா.
நீ குடி போறதில்ல.
நானா சாவ போறேன் அப்படின்னு மனுஷன் நினைச்சுன்னு வந்து கம்முன்னு படுத்துட்டீங்க.
இல்ல.
நல்ல நிம்மதியான தூக்கம் போயிட்டு வெடிச்சு பார்த்தால வாயில ஓத்துறாச்சு உருள்றாங்க பிறல்றாங்க.
ம்
எஜமா உங்க வீட்டு ஜனமா எங்க வீட்டு ஜனமா மொத்தம் ஊராண்டு ஜனம் தான்.
சத்தாண்டா உங்க அண்ணன். யார் விட்டுச்சானா? ஏய் ஊரா விட்டுச்சானமா?
ஊர்ல இருக்கிற ஜனம் மொத்தம் ஏன் வீட்டான் தான் நிக்குது.
ஊட்ட தான் குஞ்சு இருக்கு.
ஏய் அட்டே நம்ம வச்சு எலி மருந்து கரண்ட் ஆட்ட தூக்கிட்டு அண்ணங்காரன ஓயிஞ்சா நம்ம பங்காளி செத்தா என்னோட ஜென்ம அது நினைச்சுன்னு இந்த கும்பெல்லாம் தள்ளிட்டு போய் பார்த்தா எஜமா எங்க அப்பா வேற சேர்த்து போய் கிடக்குறான்.
பிறகு அடா பாய்டே அண்ணனை சாவடிச்சடா பாவிடே. ஆ
எஜமா
ஏய் உன்னனை சாவடிக்கு தானே மருந்து தரவனே.
நான் யாருக்கு மருந்து வச்சேன்?
உன்னனை சாவடிப்பாக மருந்து தரவனே. உங்க அப்பா யாருக்கு சத்தான்?
அந்த கம்நாட்டி எங்க அண்ணங்காரன் முன்ன அந்தாள் பூந்துட்டு இருக்கிறான்.
இது ஒரு
இது ஒரு கதை வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு கதையான, இது ஒரு ஜென்மமாடா உனக்கு. டேய் தூக்க மாடி சாவடா நீ.
நான் முன்னே நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் நீ உஷாரா இருப்பான்னு.
ஆ
அவன் உன்னை விட கேப் மாதிரியாக்கிறான்.
என்ன விட என்ன கூட கேட்பாடா? நான் அப்படிப்பட்ட ஆளா என்ன?
மட்டையனே.
ஒப்படே உங்க அப்பா உசாரா இல்ல போல இருக்கு.
மடையனே.
ஆனா ஒண்ணுங்க, எங்க அப்பங்காரன் உயிரா இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு நற்காரியம் கூட செய்யலீங்க.
இருக்கு வரல
செய்வல்லவா?
ஆனா எங்க அப்பா செத்தாலும் செத்தாரு, எனக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சுக்கிறாருங்க.
அடடே, ஏண்டா என்ன கல்யாணம் பண்ணிச்சாரா?
அந்த கர்மாந்தரலாம் இன்னும் ஆகல.
ஏன் என்ன தான் பண்ணற?
எங்க அப்பா எங்க அப்பா செத்த உடனே எங்க அப்பா காரியத்துக்கு நிறைய துணி வந்து ஆச்சுமா எனக்கு.
செத்த உடனே
எலும்பு மாடாங்க.
தமிழ்நாட்டுக்கு எல்லாம் துணி தான் எடுத்துன்னு வந்து தரானு, எவனும் தைக்குலிக்கு துட்டு தர மாட்டான்.
தயவு தயவு கூலி
ஒரு பேண்ட் ஷர்ட்டுக்கு முந்நூறு ரூபாய் கேட்கறாங்க டைலர்.
தரவங்க துட்டு
டேய், சத்து மட்டுமே முன்னூறு ரூபாய். இப்ப பேண்ட் சட்டி எவ்வளவு ஆகுது?
நான் நான் வச்சுக்கிற டைலர் அப்படி
நீ வச்சுட்ட நீ வச்சுட்ட அப்படின்னா கேப்பா அவனை. என்னடா காலத்தாமதம் வந்தால் கட்டுக்கால கொட்டி இறக்கிற
மடையனே.
கேட்டி நடந்ததை சொன்னேன்.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
நீ எதுக்கு வந்த?
ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன?
நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த?
நான் சொல்ற பிறகு நீ சொல்லு, நீ சொல்லு. நாட்டின் பெயர் என்ன?
தென்னிலங்காபுரி.
இந்த ஆழையால் சூழப்பட்ட
ஆழியால் சுடப்பட்ட தென்னிலங்கை வேந்தன்
நல்லா
ராவணேஸ்வரர்.
நல்லா தானே பேசுகிற அது.
பத்து சிரம்
அடங்க.
இருபது கரம்
ஏய் ஏய்
மற்ற உருவம் புஜபல
பராக்கிரப்பட்டு
ஆமா ஏய்
சீரும் சிறப்போடு
இந்த இலங்காபுரி ஆட்சி புரிந்து வருகிறேன்.
உண்மைதாங்க.
எனது புஜபல பராக்கிரம் எப்படி?
ஏய் ஏய்
அந்த சத்தினமே நேடுலகம் போட்டிட்டு போறான். அந்த சத்தினமே நேடுலகம் போட்டிட்டு போறான்.
உண்மைதானே?
அந்த சாசனத்தை போதனத்தை யூதர்கள்,
சர்க்கேஸ்வர நானே,
அந்த சாசனத்தை போதனத்தை யூதர்கள் பேச போதேன்.
சர்க்கேஸ்வர நானே,
அந்த அலமகலாம் மலமகலாம் குலமகலாம்
கலங்க
சர்க்கேஸ்வர நானே,
அந்த சத்திய தொழுகிடும் ஆயுதங்களை எங்கு காண
சர்க்கேஸ்வர நானே.
ஏய் ஏய்
இப்படி
சொன்னாங்க.
தென்னிலங்கை ஆட்சி
புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க,
நாட்டு மக்கள் அனைவரும் என்ன பற்றி பேசுறானுங்க?
உங்களோட பேரை கேட்டவொடனே அனைவரும் கல்லாளி அடிக்கணும்ன்றாங்க.
அல்ல
கேட்கணுமா?
தவறாத்துக்காதீங்க.
என்ன தவறு செய்தான்?
இந்த நாட்டுக்காக பல நன்மைகளா செஞ்சுக்கிறீங்க, நடுவுல கல் சிலையா உடைக்கணும்ன்றாங்க.
பேச்சு பேர அப்படியே மேல கை வைக்கிறா. என்ன சொன்ன?
நீங்க யாரு? வீராதி வீரன், சூராதி சூரன், எங்க சூத்து கொட்டி பேரன், சூரர்களின் தலைவன்.
பலே பலே.
ஏய், அது மட்டும் கிடையாது.
நல்லா தானே இருக்கிற, அதுங்காட்டி நான் சனி வந்து ஏற மாட்டான கத்துற.
நான் யாருக்கு பிறந்தேன்?
யாருங்க?
அரக்கைக்கும் அரக்கைக்கும்
அரக்கிக்கும்
விச்சிரமாக என்ற மறையம்.
இருக்கும்
ஏய் ஏய்
முதல் ஜாமத்தில்,
ராவணேஸ்வரர் பிறந்தேன்.
நீங்க பிறந்தீங்க ஜாமத்தில் ஏய் கும்பகர்ணன்.
இரண்டாவது ஜாமத்தில் எனது தம்பி கும்பகர்ணன் பிறந்தான். மூன்றாவது ஜாமத்தில் எனது இளைய தம்பி விபீஷணன்
ஏய் ஏய் விபீஷணன்.
பிறந்தான். நான்காவது ஜாமத்தில்
ஏய் தங்கை மங்கை சூர் நங்கை.
எனது ஒரே தங்கை ஒப்பற்ற மங்கை சூர்பனகை.
ம்
ஏய் ஏய்
இப்படி நான்கு பேரும் நான்கு வேதங்கள்
போல்
ஏய்
சீரும் சிறப்போடு ஆட்சி
புரிந்து வருகிறோம்.
ஆமாங்க.
இந்த தென்னிலங்கை
ஏய் எப்படி
எப்படிப்பட்ட விஸ்தீரம்? ஏழுநூறு யோசனை கொண்ட
விஸ்தீரம் கொண்டது.
ஏழுநூறு யாசனை, ஏய்
ஆமாடா,
இதை ஆயிரத்தி எட்டு வீதிகள் அமைத்திருக்கிறேன்.
இருக்கிறேன்,
ஆயிரத்தி எட்டு வீதிகள்,
ஒவ்வொரு வீதிக்கும் நூத்தி எட்டு சிவ ஆலயங்கள்.
அமைத்திருக்கிறேன்.
ஒவ்வொரு வீதிக்கும் நூத்தி எட்டு சிவாலயம்.
ஏனென்றால்
ஏய்
இந்த ராவணேஸ்வரன் சிறந்த சிவ
பக்தனாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
சிறந்த சிவபக்தன்.
இப்போதே நாட்டு மக்கள் என்ன வணங்குகிறார்களா?
ஏய் ஏய் ஏய்
இல்லை என்று இந்த உலகம் முழுவதும் திக்கு விஜயம் போக
வேண்டும்.
ஏய் ராவணத்துக்கு விஜயம்.
புறப்படு திக்கு விஜயம்.
மண்மேலே ராகவனே ரமண ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நீதா பாடுகிறேன் பரந்தா. ராகவனே ரமண ரகுநாதா,
நமோ நாராயணா. யாகேதர் உடனென்று துதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு பலித்தாரே. யாகேதர் உடனென்று துதித்தாரே, சங்கீதர் மலர் கொண்டு ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா ஆனந்தா அன்வைதா.
ராகவனே ரமண ரகுநாதா.
சபா. ஏய்,
இந்த உலகத்தையே சுத்தி செய்து
கொண்டு வருகிறோம்.
எஜமா மனுங்க முனியாண்டி ஹோட்டல்ல வேலை செய்யறோம்னு நினைக்கிறேன்.
என்னடா
வந்தவாசி முனியாண்டி ஹோட்டல்ல, முனியாண்டி ஹோட்டல்ல அது இருந்தது, இப்பதான் தூக்கிட்டாங்க.
எங்க வேலை செய்யறீங்க? வந்தாச்சு எங்கடா இருக்கு முடியும் வேலை செய்ய? இப்பதான் தூக்கிட்டாங்க, எல்லாமே தூக்கிட்டாங்கடா.
இவனுங்களால தான் அந்த ஹோட்டலே மூடந்து.
இவனுங்களா இல்லையா?
அந்த ஹோட்டல் ஓனர் சரியா சம்பளம் கொடுக்கறதுனால அங்க எங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணா வரவும் போறோம் பிடிச்சி உதவி போறோம்னு சொல்லிவிட்டு காட்டுல வந்து காஞ்சி போன முள்ளெல்லாம் பொறுக்கி போட்டு ஏகம் வளர்த்துக்கின்னு கருவாடு சுட்டுக்கின்னு அறிவோம் முனியாண்டி ஓட்டுல வெங்காயத்தை அறிவோம், முனியாண்டி ஓட்டுல வெங்காயத்தை அறிவோம் நீங்கிறானுங்க பாரு.
ஒதுக்கி போறான்ட்டு
வெங்காயம் தெரியுமா? சரியா பாடுறா.
நாராயணாய நமகே.
ஆண்டவா ஆண்டவா உன் மூக்கல வரல விட்டுடணும். ஆண்டவா
சதாசிவம் சதாசிவம் சதா
நான் இப்ப கீ இறங்கி உன் மூஞ்சி மேல பெரிய கல்லா தூக்கி கடாசமம்.
முரகரி முரகரி முரகரி.
முருங்கரி வார்த்தா டே இன்னைக்கு என்ன நாளும் ஒருத்த முரங்கரி வார்த்தா முரங்கரி வார்த்தான்றான் பாரு.
யாரை வணங்குகிறார்கள்?
ஏஜமா அந்த தாடி தடி பசங்கள் முனிவருங்க
யாரடா வணங்குறாங்க?
முனிவர்கள்.
அந்த ஹரிபரந்திராம நாராயணன்.
ஹரிபரந்தாமனையா?
ஏய் ஏய்
அந்த நாராயணனா?
எங்கடா இருக்கானுங்க?
அடி மதிய
ஏய், அட உன்னை விடுவது
ஐயோ வயிறு பத்தி.
ஓடி ஒளிஞ்சால தேடிய கொள்வேன், ஓடி ஒளிஞ்சால தேடிய கொள்வனே. பாரடா உந்தனை இன்றாடு கொள்கிறேன், பாரடா உந்தனை இன்றாடு கொள்கிறேன், கொல்லாமல் உந்தனை விட.
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏய், எங்க
ஐயோ போவாதா.
எங்க இருக்கீங்க?
ஐயோ ஐயோ ஆண்டவா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா.
யாரா படையில போட்ட முருகை தூக்கினா
ஐயா ஐயா ஐயா. மலர்களிலே பல நிறம் கண்டேன் அந்த மாதவன் அதில் கண்டி மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாலவன் வடிவம் அதில் கண்டி.
ஓடு விடாத.
மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாதவன் வடிவம் அதில் கண்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாதவன் வடிவம் அதில் கண்டு.
போடா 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 அவனுங்களா,
மலர்களிலே பல நிறம் கண்டேன் அந்த மாதவன்
போடா அவனுங்களா.
நமோ நாராயணா
ஓடு ஓடு
கோவிந்தா நாராயணா
ஓடா ஓடு
போடா அவனுங்களா, போடா.
ஏய், அவன ஏய்,
யாரா அவர்களா?
என்ன கைது பண்ண?
நிறம் அவன் தேவி முகம்
வணங்குடா.
மலர்களிலே பல நிறம் கண்டு.
ஐயா,
டேய்,
ஏய்
இந்த உலகத்தை ஆண்டபடியா
ஐயா,
எங்க நாராயணன்? எங்க நாராயணன்?
தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், உன்னில் இருப்பான், என்னிலும் இருப்பான்.
ம் ஆ ஆ இன்னும் எல்லாத்துலயும் நாராயணன்.
யாரவா?
ஏய், அந்த ஸ்ரீமன் நாராயணன் பேர்லாம் சொல்லக்கூடாது, என்னுடைய எஜமான் பேர் தான் சொல்லணும்.
ஏன் அந்த உலகத்தை படைச்சாரா இல்ல கடவுளா?
ஏய், எனது பெயரைத்தான் வணங்க வேண்டும். இந்த உலகத்துக்கு ஆண்டவன் தென்னிலங்கை வந்த ராவணேஸ்வரன்.
கண் கண்ட கடவுள்.
நாட்டு மக்கள் அனைவரும் என்னதான் வணங்கு
அப்படி இருக்க நீ என்னதான் வணங்கணும்?
உன்னை வணங்க முடியாது, முடியாது,
வணங்க முடியாது.
முடியாதா?
முடியாது.
சொல்லி
கொண்டாய்.
எத்தனை ஏத்தி பேச
ஏய்,
எத்தனை ஏத்தி பேசுற முதலுக்கு, எத்தனை ஏத்தி பேசுற முதலுக்கு
ஏய், வணங்கு
புதிய சொல்ல.
முடியாது.
முடியாதவன் ஏன்டா வந்த?
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா
முடியாத முடியாது.
வணங்கு.
அப்ப கூட பாரு, அவன் இவ்வளவு உத வாங்கிக்கணும்.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
கோய் உந்தா கோய் உந்தா கோய் உந்தா தான்
ஏய், எப்போது என்னை வணங்கவில்லையோ
கோவிந்தா நாராயணா
ஆகையால்
இந்த உலகத்தில் இவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது. இப்பொழுது வெட்டி வீழ்த்துகிறேன்.
சுவாமி சுவாமி சுவாமி
வந்துட்டான் கூட்ட கலைக்கு. என்னத்த கலக்க போறானோ? ஏய், அவனை உருப்படியா விடுங்கடா பாவிங்க.
சுவாமி சுவாமி, உங்க காலை பிடிக்கிறேன் சுவாமி, எங்களை காப்பாத்து சுவாமி.
அவன் காலை பிடிக்காதீங்க, காலை பிடிக்காதீங்கடா.
காலை பிடிக்கிறாங்க.
பண்டு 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 சுவாமி, நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும்
நாராயண நாராயண முனிவர்களே,
ம், நாராயணம் ஆள் இல்லாத வீட்டுல போய் பீராயணம் வந்தவனும் நாராயணன் தான்றான்.
சுவாமி.
எதற்காக ராவணேஸ்வரன் உங்களை அடித்து சித்திரவதை செய்கின்றான்?
சுவாமி, கோவிந்தா நாராயணா என்று சொன்னால் அடிக்கின்றான், உதைக்கின்றான்.
என் பெயரையே உரைக்க வேண்டும் என்று சொல்ல மறுத்ததுனால
ஆமாம், அடிக்கிறான். அவன் வாரிமை வெயில்ல போனோம். அவன் பாடி பத்தத்தை இறங்கி இறங்கி தூக்கம்.
ஒரு இடத்துல இறங்கினாலே போதும்டா, எங்க சாப்பிட்டு தீந்துரும்.
காது பண்ண
எஜமா என்னவோ கலக்கிறானுங்க கலக்கிறானுங்க.
என்ன என்ன கலக்கிறானுங்க? என்ன கலக்கிறானுங்க?
அடுத்த வருஷம் எந்த கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி எவன் தாலி எவன் தாலி எப்படி இறக்கலாம்னு இப்பயே கலக்கிறானுங்க.
இப்ப கலக்கிறானுங்களா?
மண்டே நிறைய பேசுறாங்க.
ராவணேஸ்வரா, போது நிறுத்தி.
என்ன நிறுத்த வேண்டுமா?
எதற்காக முனிவர்கள் அனைவரும் சித்திரவதை செய்கிறார்?
ஏன் என்ன பேசி கிடையா போது ஏன் எல்லாம் ஏன் வீட்டுக்கு போங்க.
ஏண்டா?
ஏய் வீட்டுக்கு போமா.
டேய்
என்னடா போது நிறுத்தன்றாங்க.
ஆளுங்க இருக்கிறேன்.
மாட்டேன்.
என்னடா? டேய் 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 இருடா இருடா டேய்
நீ என்ன சொன்ன? டேய் டேய், அவனை இப்படி கூப்பிடு முதல்ல.
டேய்
அந்த பிளாக் எப்படி கூப்பிடு.
டேய் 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 ஏய் பேசாத பேசாத.
பேசாத.
டேய் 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 பேசாத பேசாத.
கீ கொஞ்சம் இறங்குற தானே.
டேய்
அவனை சூத்து பாய்த்து போடும் பாய்த்து.
ராவணேஸ்வரா, எதற்காக இந்த முனிவரை அடித்து சித்திரவதை செய்கின்றாய்?
எதற்காக இந்த உலகமே
எதற்காக?
என்ன தெய்வம் என்று அனைவரும்,
அனைவரும் வணங்குகிறார்கள்.
கண்கண்ட கடவுளாக நினைத்து வணங்க வர வேண்டும்.
ஆனால் என்னை விட்டு விட்டு
அந்த ஸ்ரீமன் நாராயண வணங்குகிறார்கள். ஆகையால்
தான் இவளை அடித்து துன்புறுத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னை வணங்க சொல்லிவர்களை
ராவணேஸ்வரன் தெய்வம் என்று உரைக்க வேண்டும்.
என்னை வணங்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும்.
உன் பெயரையும் புகழையும் போற்ற வேண்டும். அப்படிதானே? சரி சரி, சற்று நேரம் அமைதியாக இரு, உரைத்து விட்டு வருகின்றேன்.
இருக்கிறேன்.
சொல்ல வருகிறேன்.
முனிவர்களே,
சுவாமி,
இந்த ராவணேஸ்வரனிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நான் உரைப்பதை போன்று எனக்கு செய்ய வேண்டும்.
என்றால் என்ன சுவாமி?
எப்படி சுவாமி?
ராவணேஸ்வரனே தெய்வம், நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து துதி செய்வோம் என்று உரைக்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
அப்படியே செய்கிறேன் சுவாமி.
அப்படி ஆகட்டும் சுவாமி. ராவணேஸ்வர தெய்வம் நம் எல்லாரும் சதி செய்வோம் தெய்வம். ராவணேஸ்வர தெய்வம்.
ஏய் ஏய்
ஏய்
கை கட்டி விட்டு
செஞ்ச சதிலாம் பத்தாது, ராவணேஸ்வரனை தெய்வம் எல்லாரும் சதி செய்வோம்.
எதிரு இரு இரு ஏய் இரு இரு ஏய் இங்க வாங்க.
என்னடா
என்ன சொன்ன?
சுவாமி, நான் சொல்லவில்லை, இவன் தான் சொல்ல சொன்னான்.
இரு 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 அவன் சொல்லல. இரு வாங்க வாங்க.
ராவணேஸ்வர
இரு.
ஏய் ஏய் முறா
என்ன சொன்ன?
ராவணேஸ்வர தெய்வம் எல்லாரும் துதி செய்வோம்.
இல்ல
இரு இரு இரு. சதி செய்து தான் நீ பட்ட பாடு எங்களுக்கு தெரியல. சொல்லலாம் அந்த வார்த்தை? சொல்ல சொல்ல.
வாடா.
சுவாமி, அவன் தான் சொல்ல சொன்னான் சுவாமி.
சொல்லலாமா?
ஏய் நீ சொல்ல சொன்ன. சதி செய்வாயா?
நான் எங்க
தெய்வம்
துதி செய்வோம்.
துதி செய்வோம். சரியா சொல்ல.
அப்படி ஆகட்டும். ராவணேஸ்வர தெய்வம் நம் எல்லாரும்
ஒரு கோயிலுக்கு போனா தெய்வாலயம் போனா எப்படி சாமி கும்பிடுவ? ஆற ஆற அமுற
பொறுமையா நிதானமா.
பொறுமையா. என்ன மொத்த வெட்டி விட்டா நாய் ஓடுற கதையா ஓடிங்கிறா.
சரி, அமருங்க சுவாமி.
ம்
போடா.
ராவணேஸ்வர தெய்வம் நம் எல்லாரும்
ஏய் நில்லு.
ஆணிக ஆணிகாலாடா உனக்கு, ஆணிகாலா உனக்கு?
கால் என்ன ஆணிகளை நடக்க முடியாதா?
சிரிச்சிங்க அடகிறான் பாரு.
நடக்க நடக்க முடியாது.
நாட்டில் இலவம்.
அவன் வேற செம்நாடு மேய்க்கிற வரைக்கும் வந்து
பாவம் ஓமா முனிவர் அவர்கள் எதுக்காக வாயில்லாத பூச்சி எப்படி போட்டு சுத்துறாரு?
வாயில பூச்சி
வாயில அதான் வரும். அவன் எத்தனை ஆட்டு தெரியுமா நாசம் பண்ணுங்க.
சபாஸ், என்னையே வணங்கி விட்டார்கள். ஏய், ஓடி போங்க.
அப்படியே சுவாமி
ஓடி போ.
சபாஸ், ஐயா,
மாட்டினா
சந்தோஷம் தானே?
இந்த உலகத்துக்கு ஆண்டவன் நான் தான்.
உன்னுடைய பெயரை உரைத்து விட்டார்களா?
என்னை விட பலசாலி
இந்த உலகத்திலே
யாருமே இருக்க முடியாது.
முடியாது.
ஒருவன் இல்லை என்று தானமாக கொண்டிருக்கின்றாய்.
நானே வந்து கொண்டு
வருகிறேன்.
இதுவா உன்னை விட பலத்திலோ வீரத்திலோ சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
என்ன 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 என்ன
என்ன என்ன
ஆ தேங்காய் எண்ணெய், மல்லாச்செண்ணெய் இல்லை, இப்ப இழப்பெண்ணெய், புங்க எண்ணெய், ஒத்த விளக்கெண்ணெய். நான் சொல்ல அவன் வந்த உடனே அவன் கூட்ட கலக்கினேன்.
என்னை விட பலசாலி இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா?
இப்பதான் காலை விட்டுக்கிறான் கூட்டி இங்க இருக்க முடியாது.
இருக்கத்தான் முடியுமா?
அவன் சொல்லி கிடக்குறான்.
அப்படி இருந்தால் விட வேணாம்.
ராவணேஸ்வரா, ராவணேஸ்வரா, கிஷ்கிந்தாபுரி கோட்டை கோட்டையிலே ஏய் கிஷ்கிந்தாபுரி கோட்டைடா,
என்ன கந்த என்ன கந்த என்ன கந்த
கிஷ்கிந்தாபுரி கோட்டை.
வானவருக்கெல்லாம் தலைவன் வாலி ஒருவன் இருக்கின்றான்.
ஓ
உங்களுக்கு நிகழ்
உன்னை விட வளத்திலேயோ சிறத்திலேயோ சிறந்தவன் இருக்கின்றான்.
எஜமா,
என்னை விட பலத்தில் சிறந்தவன்
ஆமா
உங்களோட பலத்துல சிறந்தவன் அந்த கீசக்கந்தை ஆளக்கூடிய வேண்டும்.
இந்த குரங்கு பையனா? ஏய் கீச கட்டியா?
கிஷ்கிந்தை கிஷ்கிந்தை
கிஷ்கிந்தை அவன்
ராவணேஸ்வரா, வாலி என்னுவோரிடன் என்னறிந்திடி, அந்த வானர தலைவன் என்று நீ புரிந்திடி.
வாலி என்று ஓர் வீரன் உண்டறிந்திடு, நீ கண்டறிந்திடு, வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடு.
வாலி என்னுவோரிடன் என்னறிந்திடி என்று புரிந்திடி, வானர தலைவன் என்று நீ அங்கே சென்று சென்று எதிரி நின்றிடி,
முடிகிறேன். இதே போய் அவனை.
எதிரில் நின்றிடு, பெரிய யுத்தம் செய்திடு,
எதிரி நின்றிடி சென்று உத்தம் புரிந்திடி. வாலி என்னுவோரிடன் என்னறிந்திடி.
உண்டறிந்திடு, கண்டறிந்திடு, வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடு.
உன்னை விட வீரத்திலேயோ பலத்திலேயோ சிறந்தவன் வாலி ஒருவன் இருக்கின்றார்.
என்னை விட வீரத்திலும் பலத்திலும்.
உனக்கு நிகரானவன், சம
அப்படியா?
கவுரு
செய்யக்கூடியவன்.
ஒரு குரங்கு பையன்
கவுரு கட்டிக்கிட்டான் அவங்ககிட்ட.
என்ன இருக்கு அவரு?
வாலி கந்தல விடுற வாலி.
வாலியா? மாட்டேன், அந்த வாலிடா.
ஒரு குரங்கு பையன் என்னுடைய எஜமானுக்கு நிக்கிறான். எஜமா சும்மா விடலாமா?
சரி, நீ உரைத்த வண்ணம் புறப்படுகிறான் இப்பொழுதே கிஷ்கிந்தாபுரி.
புறப்பாடு
ராவணேஸ்வரா, ராவணேஸ்வரா, ஜாலியாக எல்லாம் வாலியான
வழியில ஜாலியாக செல்வோரெல்லாம் காலி.
ஜாலியாக வாலியிடம் செல்வோரெல்லாம் ஜாலி,
யாரியா?
ஜாலியாக வாலியிடம் செல்வோரெல்லாம் ஜாலி. வாலி என்னும் ஓரிடம் இந்த வானர தலைவன் என்று நீ
அப்படியா?
நீ உணர்ந்திடு.
ஓ டேய்,
ஒரு பூணூல் மாட்டினான்.
நாரதர் என்ன சொன்னார்?
ஐயோ ஒரு குரங்கிட்ட போடான்றான்.
என்ன சொன்னாரு? அங்க சென்றவர் அனைவரும் காலியா?
ஜாலியா அவன் கிடக்குறான்.
டேய்,
நான் காலியா, அந்த குரங்கு பயல் காலி என்று.
அப்புறம் தெரியும்
புறப்பட போகிறேன்.
ராவணேஸ்வரா ஜாலியாக வாலியிடம் செல்வோரெல்லாம் காலி
ம்
அனைவருமே காரியம் சொல்கிறாயா?
ஜாலி.
காலி இருக்காங்க.
ஆஹா,
புறப்படுகிறேன்
அதனால நீ சென்று யுத்தம் புரிய வேண்டும். வெற்றி உமக்கா அவனுக்கு.
புறப்படுகிறேன் புறப்படுகிறேன்.
புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
என்னுடைய எஜமான இளைஞர் யாரும் இருக்கக்கூடாது.
சிந்துமதி வேடிக்கை.
புறப்படு.
நாராயண நாராயண. தென்னிலங்கை ஆண்டவர் ராவணேஸ்வரர் வாலியை தேடி செல்கின்றார். நிச்சயமாக வாலியால் இவன மரணம் உண்டு. இப்போதே புறப்படுகின்றேன். கலகத்தை உண்டாக்கி விட்டேன். நாரா.
எது வீடியோ எடுக்க வந்தப்போ?